வணக்கம். Naan Valathta சின்ன பொண்ணு பாடங்களை சொல்லும் கண்ணு, கதை ஒன்று சொல்ல போறேன் கேளு. தங்கமே கதை ஒன்று சொல்ல போறேன் கேளு. Naan Valathta சின்ன பொண்ணு பாடங்களை சொல்லும் கண்ணு, கதை ஒன்று சொல்ல போறேன் கேளு. தங்கமே கதை ஒன்று சொல்ல போறேன் கேளு. பச்சை புள்ள மனசுக்குள்ள பேதம் ஒண்ணுமில்ல, அட ஒன்ன போல வாழ்ந்து புட்டா கவலையே இல்ல. பச்சை புள்ள மனசுக்குள்ள பேதம் ஒண்ணுமில்ல, அட ஒன்ன போல வாழ்ந்து புட்டா கவலையே இல்ல. நான் வளர்த்த சின்ன பொண்ணு பாடங்களை சொல்லும் கண்ணு, கதை ஒன்று சொல்ல போறேன் கேளு. தங்கமே கதை ஒன்று சொல்ல போறேன் கேளு. நல்லது எது கெட்டது எது ஒன்றும் புரியல, அட இந்த வீணா போன மரமண்டைக்கு ஒன்றும் தெரியல. நல்லது எது கெட்டது எது ஒன்றும் புரியல, இந்த வீணா போன மரமண்டைக்கு ஒன்றும் தெரியல. பாசம் காட்டி வாழ்ந்து வந்தேன் பாசம் கிடைக்கல, நான் பாசம் காட்டி வாழ்ந்து வந்தேன் பாசம் கிடைக்கல. அட இழிச்ச வாய இவன் தானு யாரும் மதிக்கல. நான் வளர்த்த சின்ன பொண்ணு பாடங்களை சொல்லும் கண்ணு, கதை ஒன்று சொல்ல போறேன் கேளு. தங்கமே கதை ஒன்று சொல்ல போறேன் கேளு. பச்சை புள்ள மனசுக்குள்ள பேதம் ஒண்ணுமில்ல, அட ஒன்ன போல வாழ்ந்து புட்டா கவலையே இல்ல. நான் வளர்த்த சின்ன பொண்ணு பாடங்களை சொல்லும் கண்ணு, கதை ஒன்று சொல்ல போறேன் கேளு. தங்கமே கதை ஒன்று சொல்ல போறேன் கேளு.
வாழும் இந்த வாழ்க்கையில வாசல் தெரியல. அட என்ன ஐயா உலகம் இது உண்மை புரியல. வாழும் இந்த வாழ்க்கையில வாசல் தெரியல. அட என்ன ஐயா உலகம் இது ஒன்றும் புரியல. அடுத்தவரை குறை சொல்ல நானும் சுத்தமில்ல. அட அடுத்தவரை குறை சொல்ல நானும் சுத்தமில்ல. அட காலம் கடந்து ஞானம் பிறந்தா ஒன்றும் பயனில்ல. Naan Valathta சின்ன பொண்ணு பாடங்களை சொல்லும் கண்ணு, கதை ஒன்று சொல்ல போறேன் கேளு. தங்கமே கதை ஒன்று சொல்ல போறேன் கேளு. பச்சை புள்ள மனசுக்குள்ள பேதம் ஒண்ணுமில்ல. அட ஒன்ன போல வாழ்ந்து புட்டா கவலையே இல்ல. பச்சை புள்ள மனசுக்குள்ள பேதம் ஒண்ணுமில்ல. அட ஒன்ன போல வாழ்ந்து புட்டா கவலையே இல்ல. லாலலல்லா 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 லாலலா. தானே நானே நன்னா நானே நன்னா தானே நா. நன்றி, வணக்கம்.